Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
நடிக்கும் போது வாழ்வதற்கு நோட்டை கொடுப்போம், நடிப்பை நிறுத்தினால் ஆள்வதற்கு நாட்டை கொடுப்போம் என்ற நிலைப்பாட்டை அறிவார்ந்த தமிழ் சமூகம் ஏற்கிறதா என்று Seeman கேள்வி எழுப்பியுள்ளார். மதுரை தெப்பக்குளம் பகுதியில் மருது சகோதரர்கள் சிலைக்கு மரியாதை செலுத்திய பின் அவர் பேசியதை பார்க்கலாம்.
கலையை போற்ற வேண்டியதான், கலைஞர்களை கொண்டாட வேண்டியதான். ஆனால் நடிக்கிற ஒன்றே, நடித்தாலே போதும் நாட்டை ஆளுகிற அனைத்து திறமையும் வந்து விடுது, தகுதியும் வந்து விடுதுன்னு ஒரு நாட்டு மக்கள் கருதுவார்களே ஆனால் அது ரொம்ப கொடுமையான போக்காக மாறிடும். அதை வருங்கால தலைமுறையினர் போக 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 ஒரு சமூகம் அறிவார்ந்த சமூகமாக வளர்ந்து வாழும் தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் அது ஒரு நடுக்கம் வருது, இது எதை நோக்கி செல்லுது? ஏன்னா நீங்க இப்படி பாருங்க, ஒப்பனையை அழித்த உடனேயே அரியணை. நீங்கள் நடிக்கும் போது நோட்டை கொடுப்போம் வாழ்வதற்கு, நடிக்கிறதை நிறுத்திட்டால் நாட்டை கொடுப்போம் ஆள்வதற்கு அப்படிங்கிற ஒரு கோட்பாடு இருக்கு பாருங்க, நிலைப்பாடு. இதை வந்து அறிவார்ந்த தமிழ் சமூகம் ஏற்குதா? ஏற்குதா? உலகத்திற்கு அறிவையே அறிவையே கடன் கொடுத்து கலை, இலக்கியம், பண்பாடு, வேளாண்மை, நாகரிகம் எல்லாவற்றையும் கற்பித்து கொடுத்த உலகில் ஒரு மூத்த இனம் இதை ஏற்குதா? இந்தியாவில் எல்லா மாநிலமும் இருக்கு, இத்தனை மாநிலத்துல எல்லா மாநிலத்திலையும் திரைப்படம் இருக்கு. ஆனா எந்த மாநிலத்தில் இல்லாத விபத்து இங்கேயே தொடர்ந்து நிகழுது ஏன்னு பார்க்கணும்ல.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.